Hi friends, welcome to UTM. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா MATHS PYQ SERIESல CLASS 97 தான் பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடி அதில் 96 கிளாஸஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, அதெல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு REASONING PYQ SERIESும் போயிட்டு இருக்கு, நீங்க அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னைக்கான 5 கேள்விகள் அஞ்சுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டாபிக்ல இருந்து டிஃப்ரெண்ட் டைப்ல இருக்கும். ஸோ தெளிவா கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு இடைக்கண்ட வடிவிலான வாளியின் மேற்புற மற்றும் அடிப்புற ஆரங்கள் முறையே 15 சென்டிமீட்டர் மற்றும் 8 சென்டிமீட்டர், மேலும் ஆழம் 63 சென்டிமீட்டர் எனில் அதன் கொள்ளளவை லிட்டரில் காண்க. ஸோ ஃபர்ஸ்ட் அந்த வாளி எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி கூம்போட இடைக்கண்ட வடிவுல இருக்கும். ஸோ இதோட மேற்புற ஆரம் பார்த்தீங்க அப்படின்னா 15 சென்டிமீட்டர், அடிப்புற ஆரம் பார்த்தீங்க அப்படின்னா 8 சென்டிமீட்டர், ஆழம் அப்படிங்கிறது இதுதான். ஓகேங்களா? ஸோ இந்த ஆழத்தை நம்ம என்ன சொல்லலாம், ஹெச் உயரம் அப்படின்னு சொல்லலாம். இது 63, இது கேபிட்டல் ஆர், இது ஸ்மால் ஆர், இது ஹெச் கொடுத்துட்டாங்க. கொள்ளளவு அப்படின்னாலும் கன அளவு அப்படின்னாலும் ஒண்ணுதான். ஸோ இடைக்கண்டத்தோட கன அளவு formula 1/3 pi h into r square plus r square plus capital R small r. ஓகேவா? இதுதான் பாத்தீங்கன்னா இடைக்கண்டத்தோட கன அளவோட ஃபார்முலா. ஸோ இதுல நம்ம தெரிஞ்ச எல்லாத்தையும் கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணுங்க, கிடைச்சிரும். பாருங்க, 1/3, பைக்கு பதிலாக 22/7, ஹெச்சுக்கு 63, capital R square 15 square, small r square 8 square, capital R into small r. அப்போ 15 இன்டூ 8. ஸோ இங்க பாருங்க, 7ஆல் அடிச்சிங்கன்னா இது 9 டைமு, 3ஆல் அடிச்சிங்கன்னா இது 3. அப்போ 22 இன்ட்டு 3 66ன்னு ஆயிரும். ஸோ இது 225, இது 64, இது 120. இப்போ இதெல்லாத்தையும் கூட்டி பெருக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் 26,994 சென்டிமீட்டர் கியூப்னு வரும். ஏன்னா எல்லாமே சென்டிமீட்டர்ல இருக்கு. ஆனா கேள்வி லிட்டர்ல கேட்குறாங்க. அப்ப சென்டிமீட்டர் கியூப்ல இருந்தா லிட்டர்ல எப்படி மாத்தலாம் அப்படின்னா நார்மலா 1000 litre equal to 1 metre cube. Metre கியூப்ல இருந்து லிட்டரா நீங்க மாத்தணும்னா 1000தால பெருக்கணும். ஓகேவா? இதுவே சென்டிமீட்டர் கியூப்ல இருக்கு அப்படின்னா அதை வந்து நீங்க 1000தால டிவைட் பண்ணணும். So 1000 metre cube, sorry 1000 centimetre cube equal to 1 litre. அப்ப இருக்கிறத 1000தால டிவைட் பண்ணுங்க. டிவைட் பண்ணீங்க அப்படின்னா 26.994ன்னு கிடைக்கும். ஸோ இதுதான் பாத்தீங்க அப்படின்னா லிட்டர். ஸோ 26.994 லிட்டர் அப்படிங்கிறது தான் ஆன்சர். மீட்டர் கியூபா இருந்ததுன்னா லிட்டரா மாத்தணும்னா 1000தால பெருக்கணும். சென்டிமீட்டர் கியூபா இருந்ததுன்னா லிட்டரா மாத்தணும் அப்படின்னா 1000தால வகுக்கணும். இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோ. ஓகேவா? ஸோ அடுத்த கேள்வி, ஒரு வேலையை ஏவும் பியும் சேர்ந்து 6 நாட்களிலும் பியும் சியும் சேர்ந்து 12 நாட்களிலும் சியும் ஏவும் சேர்ந்து 4 நாட்களிலும் முடிப்பர் எனில் அவர்கள் மூவரும் சேர்ந்து, எப்பயுமே வேலை மற்றும் அதாவது காலம் மற்றும் வேலை அப்படின்னா இதோட தலைகீழி தான் எடுத்துக்கணும். அப்ப ஏ பிளஸ் பி அப்படின்னா 1/6, பி பிளஸ் சி ரெண்டு பேரும் சேர்ந்து 1/12, C plus A equal to 1/4. So இது ஒரு நாள்ல செஞ்ச வேலையோட அளவு. ஸோ அப்ப நம்ம இந்த சைடு மூணையுமே கூட்டுங்க. A plus B plus B plus C plus C plus A equal to 1/6 plus 1/12 plus 1/4. So இந்த பின்னத்தை நம்ம கூட்டணுமா? என்ன பண்ணணும்? கீழே இருக்க எல்லாத்துக்கும் எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். 6 12 4 எல்சிஎம் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு 12ன்னு கிடைக்கும். ஸோ ஃபுல்லாக 12ன்னு வர்ற மாதிரி மாற்றணும். இதை 12ஆ மாற்றணும்னா 2ஆல் பெருக்கணும். அப்போ மேலேயும் 2ஆல் பெருக்கணும். இது ஆல்ரெடி 12 இருக்கு, அப்படி எழுதிக்கோங்க. இது 12ஆல் பெருக்கணும்னா 3ஆல் பெருக்கணும். அப்போ மேலேயும் 3ஆல் பெருக்கணும். இந்த சைடு பாருங்க, 2A இருக்கு, 2B இருக்கு, 2C இருக்கு. எல்லாத்துல இருந்து 2 காமனா வெளியெடுங்க. A plus B plus சின்னு கிடைக்கும். இதை அப்படியே கூட்டினீங்க அப்படின்னா மேல என்ன ஆகும் உங்களுக்கு 3 6ன்னு கிடைக்கும். இதை சிம்பிளிஃபை பண்ணீங்கன்னா 1/2ன்னு கிடைக்கும். இப்போ நமக்கு 3 பேரும் சேர்ந்துனா A plus B plus C மட்டும்தான் தெரியணும். அந்த ரெண்டு ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணா டிவைடட் பைல வரும். ஸோ 1/4. அப்போ 3 பேரும் சேர்ந்து ஒரு நாள்ல 1/4 அப்படின்னா மொத்தமா எத்தனை நாள்ல செய்வாங்க அப்படின்னா உங்களுக்கு அதோட தலைகீழி 4 நாட்கள் அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஆப்ஷன் பி தான் ஆன்சர். ஓகேவா? அடுத்து ஒரு குறிப்பிட்ட அசலானது 2 ஆண்டுகளில் 720ஆகவும் பிறகு இன்னும் ஒரு 5 ஆண்டுகளில் 1020ஆகவும் மாறுகிறது எனில் அதன் வட்டி வீதத்தை காண்க. வட்டியை தனி வட்டி என கொள்க. ஸோ 2 வருஷத்துல 720, அஞ்சு வருஷத்துலன்னு சொல்லல, இன்னும் 5 ஆண்டுகள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப 2 வருஷத்துக்கு அப்புறம் இன்னும் ஒரு 5 வருஷம் அப்படின்னா 7 வருஷத்துல 1020. ஓகேவா? சோ இந்த மாதிரி கிடைக்குது அப்படின்னாலே அது முழு தொகைன்னு தான் அர்த்தம். ஏன்னா ஒரு அமௌண்ட் இத்தனை வருஷத்துல இதுவா மாறுது அப்படின்னு சொன்னாலே அது முழு தொகை. அப்ப 2 வருஷத்துல முழு தொகை 720, 7 வருஷத்துல முழு தொகை 1020. இந்த இடத்துல 5 வருஷம் கொடுத்ததால 5ன்னு போடாதீங்க, இன்னும் 5 ஆண்டுகள் அப்படின்னு சொன்னதால பிறகு இன்னும் 5 ஆண்டுகள்லாம் 2 வருஷத்துல இருந்து 5 வருஷத்தை கூட்டிக்கணும், 7 வருஷம். இதோட வித்தியாசம் அப்படிங்கிறது இதுக்கு இடப்பட்ட வருஷம் எவ்வளவு? 5 வருஷம் இல்லையா? சோ இதோட வித்தியாசம் 300 ரூபா. இந்த 300 ரூபா அப்படிங்கிறது 5 வருஷத்துக்கான வட்டி. ஏன்னா தனி வட்டியை பொறுத்த வரைக்கும் வட்டி மட்டும்தான் ஆட் ஆகிக்கிட்டே போகும், அசல் அப்படியே தான் இருக்கும். ஓகேவா? சோ அப்ப ஒவ்வொரு வருஷமும் அந்த வட்டி அப்படிங்கிறது சேமா தான் இருக்கும். மொதல் வருஷம் 100 ரூபானா ரெண்டாவது வருஷமும் 100 ரூபா தான், மூணாவது வருஷமும் 100 ரூபா தான். இப்ப 2 முழு தொகையை கழிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு இடையில இருக்கக்கூடிய வருஷத்தோட வட்டி கிடைக்கும். ஸோ அப்ப நமக்கு ஒரு வருஷத்துக்கு வட்டி வேணும். ஓகேங்களா? ஸோ ஒரு வருட வட்டி அப்படின்னா இதை என்ன பண்ணணும்? 5ஆல டிவைட் பண்ணணும். டிவைட் பண்ணீங்கன்னா 60 ரூபான்னு கிடைக்கும். நமக்கு 2 வருஷத்துக்கான முழு தொகை கிடைக்கும் இல்லையா? அப்ப 2 வருஷத்துக்கான வட்டி அப்படிங்கிறது என்ன இருக்கும் அப்படின்னா 60 × 2 120ன்னு கிடைக்கும். 2 வருஷத்துக்கான முழு தொகை, 2 வருஷத்துக்கான தனி வட்டி, இதை கழிச்சிங்கன்னா அதாவது மொத்தமா அசல் என்னன்னு கிடைச்சிரும். ஓகேங்களா? ஸோ ஏன்னா அசல் எப்பயுமே ஒன்னே தான் இல்லையா? ஸோ இந்த இடத்துல 720 மைனஸ் 120 கழிச்சிங்கன்னா 600 ரூபா. அப்ப அசல் அப்படிங்கிறது 600 ரூபா.
கேள்வி என்ன அப்படின்னா வட்டி வீதம் கேட்குறாங்க. ஸோ வட்டி வீதம் எப்படி கால்குலேட் பண்ணலாம்? ஆர் ஈக்குவல் டு இந்த இடத்துல தனி வட்டி எழுதணும். ஸோ நான் இதையே எடுத்துக்கிறேன். 2 வருஷத்துக்கான தனி வட்டி 120 ரூபா டிவைடட் பை அசல் இன்டூ 2 வருஷம் அப்படிங்கிறதால 2 இன்டூ 100. பாருங்க, 2 0க்கு 2 0 அடிஞ்சிரும். 6 2 12 அடிச்சிங்க அப்படின்னா 10ன்னு கிடைக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் 10% அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ஓகேவா? ஸோ நீங்க ஒரு வருஷத்துக்கும் எடுத்துக்கலாம், 7 வருஷத்துக்கும் எடுத்துக்கலாம், எப்படி வேணா எடுத்து சால்வ் பண்ணலாம். ஓகேவா? என்ன நீங்க அப்படி போடும்போது வட்டி அந்த வருஷத்துக்கான வட்டி என்னவோ, இப்ப இந்த இடத்துல மேல வந்து 2 வருஷத்துக்கான போட்டிருக்கேன், அதனால 2 இயர்னு போட்டிருக்கேன். இதுவே 5 வருஷத்துக்கான போட்டிருக்கீங்கன்னா 5, 7 வருஷத்துக்கு போட்டா 7, 2 வருஷத்துக்கு போட்டா 2, 1 வருஷத்துக்கு போட்டா 1ன்னு போடணும். ஓகேவா? ஸோ இந்த இடத்துல தனி வட்டின்னு அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ அதை வச்சு நம்ம சால்வ் பண்ணியாச்சு. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. 5 எண்களின் சராசரி 120 ஆகும். பின்னர் இவற்றில் ஒரு எண் 15 என்ற சரியான மதிப்பை விட்டு 5 என்ற தவறான மதிப்பாக எடுத்து சராசரி கணக்கிடப்பட்டது தெரிய வந்தது. புதிய சரியான சராசரி. ஸோ 5 நம்பரோட சராசரி 120. எது தவறு எது சரின்னு பாருங்க. சரியா இருக்க வேண்டியது பிளஸ், தவறா இருக்க வேண்டியது மைனஸ். இதை சால்வ் பண்ணுங்க, 10ன்னு கிடைக்கும். இந்த 10 இந்த டோட்டல் நம்பர் என்னவோ அதால டிவைட் பண்ணுங்க, உங்களுக்கு ஆன்சர் 1 கிடைக்கும். இந்த ஆன்சர் பிளஸ்ல கிடைச்சா ஆல்ரெடி இருக்க சராசரி கூட கூட்டிக்கோங்க, மைனஸ்ல கிடைச்சா ஆல்ரெடி இருக்க சராசரி கூட கழிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் 122. ஸோ ரொம்ப சிம்பிளா போட்டுடலாம். இல்லைன்னா இதோட கூடுதல் கண்டுபிடிச்சு அதுல இருந்து அந்த 15 கூட்டி 5 கழிச்சு அதுக்கப்புறம் அதோட சராசரி கண்டுபிடிக்கிறதுக்கு பதிலா இது உங்களுக்கு ரொம்ப சிம்பிளா முடிஞ்சிரும். அந்த வேல்யூ அப்படியே வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அவங்க சரியா கொடுத்தது பிளஸ்ன்னும் தவறா எழுதுனதை மைனஸும் போட்டு ஒரு வேல்யூ கிடைக்கும் இல்லையா, அந்த வேல்யூ அந்த எண்ணிக்கையால டிவைட் பண்ணுங்க. கிடைக்கிற ஆன்சர் பிளஸ்ன்னா அந்த பழைய சராசரி இருக்கு இல்லையா, அது கூட கூட்டிக்கோங்க, மைனஸ் அப்படின்னா கழிச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி, ஏ பியை விட 2 மடங்கு வேகமாக வேலை செய்கிறார். பியால் ஒரு வேலையை தனியாக முடிக்க 12 நாட்கள் ஆனால் ஏ மற்றும் பி இருவரும் சேர்ந்து அந்த வேலையை முடிக்க தேவைப்படும் நாட்கள். ஸோ ஏ பி திறமை கொடுத்துருக்காங்க, யாரு யாரை விட திறமை. ஓகேங்களா? ஸோ ஏ வந்து பிஏ விட 2 மடங்கு. அப்ப திறமை அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா பி 1 ஏ 2. ஓகேவா? ஸோ அதே பாத்தீங்கன்னா நாட்கள் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா இது அப்படியே கிராஸ் ஆயிரும், இது 1 இது 2ன்னு ஆயிரும். ஓகேவா? ஏன்னா இவர் 2 மடங்கு திறமைசாலி அப்படின்னா அவர் ஒரு நாள்ல செய்ய வேண்டிய வேலையை இவர் அரை நாள்லயே முடிச்சிருவார். அவர் 2 நாள் செய்ய வேண்டிய வேலையை இவர் ஒரு நாள்லயே முடிச்சிருவார். அப்ப திறமை அது அப்படியே கிராஸா போட்டீங்க அப்படின்னா அது நாட்கள்ல கிடைச்சிரும். நான் இதை வந்து தெரியாது அப்படிங்கிறதால எக்ஸ் அப்படின்னு வச்சுக்கிறேன். ஸோ பி தனியா செஞ்ச நாட்கள் பாத்தீங்க அப்படின்னா 2x நாட்கள், அதுதான் 12 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ப எக்ஸோட வேல்யூ என்ன வரும் அப்படின்னா 6ன்னு வரும். ஏன்னா 2x equal to 12னா X equal to 6. So ஏ வந்து 6 நாள்ல தனியா செஞ்சு முடிப்பாரு, பி வந்து 12 நாள்ல தனியா செஞ்சு முடிப்பாரு. இந்த இடத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படின்னு கேட்கறதால மேல ரெண்டையும் பெருக்குங்க, கீழே ரெண்டையும் கூட்டுங்க. தனியா ஏ எத்தனை நாள்ல முடிப்பாருன்னா 6 நாள் தான். ஸோ ஈஸியா டிக் அடிச்சிடலாம். பட் இந்த இடத்துல ரெண்டு பேரும் சேர்ந்துன்னு கேட்கறாங்க. அப்ப 6 × 2 / 18, 6ஆல் அடிச்சிங்கன்னா இது 3 டைம், 3ஆல் அடிச்சிங்கன்னா இது 4 டைம். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ 4 நாட்கள் தான் ஆன்சர். நீங்க எக்ஸ் ஈக்குவல் டு 6ன்னு கண்டுபிடிச்ச உடனே போய் 6 நாட்கள் இருக்கு அப்படின்னு டிக் அடிக்க கூடாது. தெளிவா கவனிக்கணும். அவங்க இன்னொருத்தவங்களது தனியா கேட்கறாங்களா இல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து கேட்கறாங்களா அப்படிங்கிறத தெளிவா கொஸ்டின் கவனிச்சுட்டு தான் ஆன்சர் டிக் அடிக்கணும். ஓகேங்களா? ஸோ இதோட பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கான 5 கேள்விகள் முடிஞ்சது. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் பாத்தீங்க அப்படின்னா இதுல 3 கிளாஸ் தான், 500 சம்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆக போகுது. ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.